ராயல் ஓக் உங்களுக்கு நல்லா தெரியும். Royal Oak we have more than two hundred stores across எல்லா சிட்டிலையும் இருக்குது. டெல்லி, மும்பை, கொல்கத்தா எல்லா பிளேசஸ்லேயும் எங்களோட ஸ்டோருங்க இருக்குது. Customer life style all the countries, Indonesia, Malaysia, America, China எல்லா பிளேஸில் இருக்கிற எங்கெங்கே ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அங்கங்கே இருக்கிற பிளேஸ்லேருந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி இங்கே வச்சு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்தியாவின நம்பர் ஒன்று பர்னிச்சர் பிராண்டான ராயல் ஓக் பர்னிச்சர் பிரம்மாண்டமாக திருப்பூரில் உலக தரம் வாய்ந்த கலெக்ஷன்களுடன் தொடங்கியுள்ளது. இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவில் தமிழக தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு வெள்ளகோவில் சாமிநாதன், ராயல் ஓக் கார்ப்பரேஷன் தலைவர் விஜய் சுப்பிரமணியம், ஆர்ம்ஸ்டாங் நிட்டிங் மில்ஸ் தலைவர் பழனிச்சாமி, ஏற்றுமதியாளர் சங்கத்தின் பொதுச்செயலாளர் திருக்குமரன், டெக்னோ ஸ்போர்ட்ஸ்வேர் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் சுனில் ஜுன்ஜுன்வாலா, தமிழக தியேட்டர் மற்றும் மல்டிபிளக்ஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணியம், டபுள்யூ டி டி பன்னாட்டு நிறுவனத்தின் தலைவர் சுப்பிரமணியம், டெக்ஸ்டைல்ஸின் தலைவர் செந்தில்குமார், திருப்பூர் யங் இந்தியன்ஸ் தலைவர் மோகன்குமார், திருப்பூர் ரவுண்டு டேபிள் தலைவர் தினேஷ் ஜெயின், திருப்பூர் லேடீஸ் சர்க்கிள் தலைவி நேகா சன்ஷெட்டி, திருப்பூர் ஐவின் தலைவி பிருந்தா, யூடியூ மோகன் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவில் ராயல் அக்டோபர் பிரான்சைஸ் தலைவர் கிரண் சபாரியா, வணிக மேம்பாட்டு தலைவர் ஜெயக்குமார், விஷுவல் மெர்சண்டேசிங் தலைவர் தம்மையா கோட்டீரா, தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் ரீஜனல் தலைவர் ரஞ்சித், பிரான்சைஸ் மேனேஜர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த ஷோரூமில் உலகத்தரம் வாய்ந்த மலேசியன், இத்தாலி, அமெரிக்கன் மற்றும் இந்தியன் பர்னிச்சர் கலெக்ஷன்கள் உள்ளன. பதினான்காயிரம் சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஷோரூமில் living room, bedroom, dining room, office, outdoor, வீட்டு அலங்கார பொருட்கள் மற்றும் மெத்தைகள் உள்ளிட்ட வீட்டிற்கு அவசியமான அனைத்து வகையான பர்னிச்சர்கள் விற்பனை செய்கிறது. திறப்பு விழாவில் பேசிய ராயல் ஓக் பர்னிச்சர் நிறுவனத்தின் தலைவர் விஜய் சுப்பிரமணியம், தமிழ்நாட்டில் புதிய தோர் ஷோரூம் திறப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பதினெட்டு ஷோரூம்கள் என நாடு முழுவதும் இருநூறு கடைகளுக்கு மேல் உள்ளன. புதிய ஷோரூம் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான சேவை செய்வதற்கான எங்கள் அர்ப்பணிப்பையும் எங்கள் நம்பிக்கையும் பிரதிபலிக்கிறது. திருப்பூர் மக்கள் எங்களின் சர்வதேச பர்னிச்சர்கள் மலிவான விலையில் கிடைப்பதை மகிழ்ச்சியுடன் ஏற்றி எங்களை ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறோம். எங்களின் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை செய்வதையும் அவர்களின் கனவு இல்லங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த உதவுவதை நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். மேலும் புதிய ஷோரூம்களின் உரிமையாளர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
Tiruppur thanks thanks for continuous support. இந்த ஸ்டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இது வந்து twenty thousand square feet biggest store. திருப்பூரில் இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறோம். Thanks for our franchisee partners.
ராயல் ஓக் ராயல் ஓக் உங்களுக்கு நல்லா தெரியும். Royal Oak we have more than two hundred stores across எல்லா சிட்டிலையும் இருக்குது. டெல்லி, மும்பை, கொல்கத்தா எல்லா பிளேசஸ்லேயும் எங்களோட ஸ்டோருங்க இருக்குது. See, we are the specialist in selling international furniture very affordable price. எங்களோட இந்த ராயல் ஓக் ஒன் ஸ்டோரில் வந்து நாலு ஸ்டோர் நாங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஸ்டோர் வந்து அமெரிக்கன் ஸ்டோரு, ஒரு ஸ்டோர் வந்து இத்தாலியன் ஸ்டோரு, ஒரு ஸ்டோர் வந்து மலேசியன் ஸ்டோரு, ஒரு ஸ்டோர் வந்து world of wood collection store. So எங்களோட main speciality affordable price. Sofas start from thirty thousand, bed start from fifteen thousand, dining table start from fourteen thousand. அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாரும் வந்து வாங்குறது மாதிரி அந்த கலெக்ஷன்ஸ் நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கிறோம். கலெக்ஷன்ஸ்னால் எங் இந்த இந்த ஸ்டோரில் வந்து more than two hundred sofas நீங்கள் பார்க்கலாம், ஹண்ட்ரட் பெட்ஸ் நீங்கள் பார்க்கலாம், ஹண்ட்ரட் டைனிங்ஸ் நீங்கள் பார்க்கலாம். வைடஸ்ட் ரேஞ்ச் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். எங்களோட மெயின் ராயல் ஓக்கோட மெயின் மோட்டிவ் என்னன்னா international furniture, elevating customer lifestyle. All the countries, Indonesia, Malaysia, America, China, எல்லா பிளேஸில் இருக்கிற எங்கெங்கே ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அங்கங்கே இருக்கிற பிளேஸ்லேருந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி இங்கே வச்சு வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் சேல் பண்ணுறோம். நல்ல ஆஃபர் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த இன்னாகுரல் ஆஃபர் வந்து we are giving a recliner free and பர்ச்சேஸில் வந்து delivery free, fitment free. Main இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா உங்களோட ஜிஎஸ்டியை நாங்களே வந்து பேமெண்ட் பண்ணுறோம். Big store, international collections, international உங்களோட பர்ச்சேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். Please come and visit and support us continuously. Thank you.
முழுவதும் இருநூறு கடைகளை கொண்டு இயங்குகிறது. இந்தியாவின் பர்னிச்சர் துறையில் முன்னணி நிறுவனமாக செயல்படுகிறது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.